விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக பரிணாமம் பெற்றுள்ளது. இது விடுதலை சிறுத்தைகளின் நீண்டகால கனவு. கடந்த கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்தில் இந்த இயக்கம் கடுமையான நெருக்கடிகளை கடந்து இந்த மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த வெற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாய்ப்பதற்கு உற்ற துணையாக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதன் தலைமையிலான தோழமை கட்சிகளுக்கும் இந்நேரத்தில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த அங்கீகாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மூப்பனார் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் களமிறங்கிய போது விடுதலை சிறுத்தைகளை ஆதரித்து வாக்களித்த வாக்காளர் பொதுமக்களுக்கு எதிரான வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் காணிக்கையாக்குகிறோம். அதிலே ரத்தம் சிந்தியவர்கள், சிறை சென்று சொல்லனா துயரத்தை சந்தித்தவர்கள், இன்னும் அந்த காயங்களால் ஏற்பட்ட வடு வடுக்களை சுமந்து கொண்டிருப்பவர்கள் ஆகிய அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் அங்கீகாரத்தை நன்றி பெருக்கோடு காணிக்கையாக்குகிறோம். பத்தாண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை செய்த இயக்கம் இருபத்தைந்து ஆண்டு காலம் தேர்தல் நாடாளுமன்ற ஜனநாயக பாதையில் தேர்தல் களத்தில் பணியாற்றியிருக்கிறோம். ஒவ்வொரு தேர்தலின் போதும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை, எங்களை ஆதரியுங்கள், வாக்களியுங்கள் என்று வெளிப்படையாகவே மக்களிடத்தில் கோரிக்கை வைத்தோம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு எங்களை மக்கள் அனைவருக்குமான ஒரு பொது இயக்கம், பேரு இயக்கம், ஜனநாயக இயக்கம், சமத்துவத்திற்கான சமூக நீதிக்கான ஒரு மக்கள் இயக்கம் என்பதை மனப்பூர்வமாக ஏற்று அங்கீகரித்திருக்கிறார்கள். இந்த அங்கீகாரத்தை எண்ணி பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் நன்றி பெருக்கை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கிறோம். ஊடகவியலாளர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களை கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒத்துழைப்புக்கு, ஆதரவுக்கு, வாழ்த்துக்களுக்கு எங்கள் நன்றியை பகிர்ந்து கொண்டோம். அத்துடன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக நின்று, உற்ற துணையாக நின்று பாராட்டுவோம் என்பதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம்.